கடைசி நாள் கூட்டத்தில் ஆண்டவர் பேசினார், மகன் ராஜு, சிலுவையை பத்தி பேசு, என்னை பத்தி பேசு, என் ரத்தத்தை பத்தி பேசு, நான் ஜனத்துக்காக வாங்கின அடியை பத்தி பேசு, என் வலியை பத்தி பேசு, எனக்காக ஒரு கூட்டத்தை வாழ சொல்லு அப்படின்னு சொல்லி நான் பிரசங்கம் பண்ணி முடிச்ச பிறகு நீங்க நம்ப மாட்டீங்க, ஆல்டர் கால் கொடுக்குறேன். எத்தனை பேர் இயேசுக்காக வாழ போறீங்க? 1000 பேர் உட்கார்ந்துக்கிறாங்க. முதல் நாள் கூட்டத்தை எல்லாம் முன்னாடி வந்தாங்க, இரண்டாவது கூட்டத்தை எல்லாரும் முன்னாடி வந்தாங்க, மூன்றாவது நாள் கூட்டத்தில் ஆல்டர் காலுக்கு ஒருத்தர் முன்னாடி வரல, ஒருத்தரும் வரல முன்னாடி. நான் திரும்பி கத்துறேன், முட்டிக்கால் போட்டு அழுகிறேன், எத்தனை பேர் இயேசுக்காக வாழ போறீங்க? Not even one came forward. ஒரு முன்ன வரல, ஒரு முன்ன வரல. கை காது கேட்காது, வாயெல்லாம் கோணலா இருந்துச்சு. அவன் என்னை பார்த்து கேட்ட ஒரு கேள்வி, ஏன்னா நான் நல்லா வரைவேன், நான் நல்லா டிராயிங் பண்ணுவேன். சொல்லுமா தங்கச்சி, என்ன என்னை இயேசு பயன்படுத்துவாரா? என்னை இயேசு பயன்படுத்துவாரா? நான் ரொம்ப சந்தேகத்தோட என்ன பண்ணேன், நம்பிக்கை இல்லை, ஏதோ உணர்ச்சி வசப்பட்டு வரா, ஏதோ எமோஷனலா கேட்கறான்னு சொல்லி நான் என்ன பண்ண, தலையில கை வச்சு ஜெபம் பண்ணி அனுப்பிட்டேன். கவனமா கேளுங்க, கவனமா கேளுங்க. அனுப்பிட்டேன். அடுத்த வருஷம் அதே இடத்துல எனக்கு மீட்டிங் கூப்பிட்ட உடனே அந்த பாஸ்டர் பார்த்து கேட்ட, பாஸ்டர் என் கூட்டத்துல லாஸ்டா ஒரு பிள்ளை வந்தாலே நொண்டிக்கிட்டு ஆல்டர் கால் கொடுக்கும்போது அந்த பிள்ளை என்ன பண்றா பாஸ்டர் கேட்டேன். ராஜு பிரதர், உங்க கூட்டத்துக்கு பிறகு அந்த பிள்ளை 6 கிராமத்துல சண்டே கிளாஸ் மினிஸ்ட்ரி பண்ணி கொண்டிருக்கிறார். ராஜு பிரதர், 6 கிராமத்துல கை கால் விளங்காத பிள்ளை சண்டே கிளாஸ் மினிஸ்ட்ரியா? நான் கேட்டேன், பாஸ்டர் அந்த தங்கச்சியை பார்க்க முடியுமா? கண்டிப்பா பார்க்கலாம், போற வழியில தான் நான் கூப்பிடுறேன். நான் போன் பண்ணி கூப்பிட சொன்ன, போகும்போது போன் பண்ணி கூப்பிட்டாரு. அந்த பிள்ளை கரெக்டா வீல் சேர்ல வந்து என்னை பார்க்க நின்று கொண்டிருந்தான். போய் இறங்கின உடனே அந்த வீல் சேர் சுத்தி கிளிப்புகளா இருந்துச்சு. கிளிப்பு, வளையல், சாக்லேட்டு, புளிப்பு மிட்டாய் எல்லாம் இருந்துச்சு. நான் கேட்ட, தங்கச்சி என்ன இது எனக்கு கொடுக்க வந்து இல்லைன்னா இந்த கிளிப்பு எல்லாம் வித்துட்டு தான் என் சண்டே கிளாஸ் பிள்ளைகளுக்கு பிஸ்கெட்டு, பப்ஸு, ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்து ஊழியம் பண்றேன். யோசித்து பாருங்க. சர்ச்சில் ஈஸியா பாட்டு பாடலாம், ஈஸியா மியூசிக் வாசிக்கலாம், ரொம்ப ஈஸியானது எல்லாமே செய்ய முடியும். ஆனா வெளியே போயிட்டு ஊழியம் செய்வதற்கு இன்னைக்கு கூட்டம் யாரும் விரும்புறதில்லை. கிளிப்பை வித்துட்டு கை கால் விளங்காத பிள்ளை வாய் கோணலா வந்து என்கிட்ட கேட்டுக்கல, ராஜு அண்ணா எனக்கு 18 வயசு, இப்போ எனக்கு கல்யாணம் வயசு வந்துருச்சு, எனக்கு கல்யாணம் பண்ணி ஒரு மாப்பிள்ளை கொண்டு என்கிட்ட கேட்கல.
எனக்கு பயமா இருக்கு. மற்ற பிள்ளைகளை பார்க்கும்போது எல்லாம் வண்டியில கட்டி பிடிச்சிட்டு போறாங்க, காலேஜ் போறாங்க. எனக்கு இந்த வாலிப வயசுல இப்படி எனக்கு பயமா இருக்குன்னா, எனக்கு எப்படியாவது என் ஆண்டு எனக்கு சுகத்தை கொடு என்கிட்ட கேட்கல. ராஜு அண்ணா எனக்கு டிராயிங் தெரியும். 6 வயசுல சாக நினைக்கும் போது 12 வயசுல இப்படி சூழ்நிலை வந்த பிறகு I want to commit suicide. அப்ப இயேசு என்னை தொட்டார். இந்த இயேசுக்காக ஏதாவது செய்யணும்னு பாரம் எனக்கு இருக்குன்னு சொல்லி அழுது ஒப்பு கொடுத்து 6 கிராமத்துல வீழ்ச்சி எடுத்து ஒரு பிள்ளை சண்டே கிளாஸ் செய்யுமானால் நாமெல்லாம் என்னமா செய்யறோம்? தம்பி என்ன செய்றீங்க? சர்ச்சில் சண்டை போடுறோம். எனக்கு பாட்டு தரணும், உனக்கு பாட்டு தரணும், நான் காணிக்க பாட்டு, நீ காணிக்க பாட்டு, நீ அது, நான் இது, நான் லேட்டா வந்தேன், நீ சீக்கிரம் வந்த, நான் தான் பழைய மெம்பர், நான் தான் ஃபேனை வாங்கி போட்டேன், நான் தான் இது பண்ணேன், இது பண்ண. இதெல்லாம் ரொம்ப ஈஸி. இதெல்லாம் யாரோ கண்ணீர் விட்டு கத்திட்டு போன இடம். இதுக்கு நீயும் ஞானும் ஒன்னும் தியாகம் பண்ணல. இது யாரோ யாரோ விதைத்த விதைகள், யாரோ இந்த தேசத்துக்கு இந்த பட்டணத்துக்கு கண்ணீரோடு விதைத்த விதைகள் மூலியமாய் நீயும் நானும் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். ஆனா இன்னும் ரட்சிக்கப்படாம நிறைய பேர் இருக்கும்போது நான் இன்னும் கண்ணீர் சிந்தவில்லை, நான் இன்னும் விதைக்கவில்லை, ரட்சிப்பின் அந்த வாசனையை திருச்சி பட்டினம் பார்க்கவில்லை. ஏன் பார்க்கல? பாரம் இல்லாம போயிடுச்சு. இன்னைக்கு ஆல்டர் கால் கொடுக்க போறேன். இயேசு கிட்ட வாங்க வர போறீங்களா இல்ல இயேசு கொடுக்க போறீங்கன்னு தெரியல. இந்த கை கால் விளங்காத பிள்ளை தன் வீல்சேர்ல 6 கிராமத்துல போய் சண்டை கமிட்டி எடுக்குமானால் உங்களால ஏன் முடியல? அழகில்ல, படிப்பு இல்ல, படிப்பு அறிவு ஒண்ணும் இல்ல, பாடல் பாட தெரியாது, கிளிப்பெல்லாம் வித்துட்டு வர காசுல பேங்க்ல போடவும் தெரியாது. அந்த பிஸ்கெட் வாங்கி அந்த பிள்ளைகளுக்கு கொடுத்து ஆத்துமாக்களை ஆதாயம் பண்ண முடியுமானால், முடியுமானால் உனக்கு ஏன் முடியவில்லை? உனக்கு ஏன் முடியவில்லை சகோதரா? உனக்கு ஏன் அந்த ஆத்ம பாரம் இல்லை? உனக்கு ஏன் இந்த ராஜு என்று இன்னைக்கு ஊழியக்காரன் நிற்கிறார்னா, யாரோ ஒரு மனிதன் எனக்காய் இந்த குடும்பத்துக்காய் கண்ணீர் விட்டு என் வீட்டை தேடி வந்ததுனால ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன். இன்னைக்கு கிறிஸ்துவத்தை வீட்டுக்கு போலாம், நீ கிறிஸ்துவத்தை வீட்டுக்கு கிறிஸ்துமஸ் கொண்டாடலாம், இயேசுவை அறிந்த வீட்டுக்கே போய் பிரேயர் நடத்தலாம். இதெல்லாம் நிறுத்தி இயேசுவை அறியாத வீட்டுகளுக்குள்ள தேவ அன்பை, தேவ வல்லமையை, தேவன் அதிசயத்தை பிரதிபலிக்க வேண்டிய நேரம் இதுவே.